நாமளே இங்க காமெடிக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். பக்கத்துல இருக்காரு பாரா, அதான்டா சரத்து. தாத்தா இப்ப அவர் தான் பேச போறாருன்னு நினைக்கிறேன்.
இங்கே வருகை தந்திருக்கும் நடிகர் சங்கத்தை சேர்ந்தவர்களே, பத்திரிகை நண்பர்களே, அதாவது என்னன்னா விஜய் டிவி எதிர்த்து போராட்டம், அதுவும் அந்த காமெடி நிகழ்ச்சி எதிர்த்து போராட்டம். நான் ஒருத்தர் பேர் சொல்ல விரும்பல, அவர் ஏதோ இந்த பழைய ஜோக்கெல்லாம் சொல்லுவார். புளிய மரத்து அடியில, புஷ்பலதா மடியில, சந்தன மரத்து அடியில, சன்னி லியோன் மடியில. இந்த காமெடிக்கு நாங்க எங்க வீட்டுல யாருமே சிரிக்கலையா? ஆனா மாகாப்பா நீங்க எப்படி சிரிக்கிறீங்க? உங்களால எப்படி சிரிக்க முடியுது? அன்னைக்கு அதே மாதிரிதான் ரகுவரன் ஒரு பெரிய நடிகர். ரகுவரன் இரு சொல்லிட்டு வரேன், அதுக்கு கிரேஸ் அப்படி சிரிக்கிறீங்க? நான் எதுவும் சொல்ல விரும்பல, தயவு செஞ்சு சொல்றேன், நடிகர்களை கலாய்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.